ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 12,030, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா, 30 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,240, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபா, 240 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000, 300 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,03,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12 லட்சம், 3000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,124, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,091, 33 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,992, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,728, 266 4 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,31,240, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,910, 330 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,12,400, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,09,100, 3,300 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,030 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா, 30 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 80,240, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா, 240 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,300 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபா, 300 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,03,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 10 லட்சம் ரூபா, 3000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 207 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99 ரூ, 199 ரூபா. இன்னைக்கு பார்த்து 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1656 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1592 ரூபா, 64 ரூபா அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2070, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1990, 80 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 20,700, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 19,900, 800 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,07,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,99,000, 8,000 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து இது சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.